வணக்கம் சார், எங்கிருந்து பேசுறீங்க?
வணக்கம் மேம். சென்னையிலேருந்து அஜித் மேம்.
சென்னையில இருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
ஆ, எனக்கு தான் மேம்.
உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க சார்.
முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு,
முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு,
twelve five A M.
Twelve five ஏஎம்மா sir?
ஏ ஆமாம் ஆமாம், சென்னை மேம்.
பிறந்த இடம்
சென்னை மேம்.
சென்னை. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
ராசி மேஷ ராசி,
மேஷ ராசி,
மிதுன லக்னம்,
மிதுன லக்னம். என்ன நட்சத்திரம் சார்?
பரணி.
பரணி நட்சத்திரமா? என்ன கேள்வி கேட்கணும் சார்?
குருஜி வணக்கம். குருஜி,
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. செவ்வாய் தசை வருது.
கடந்த ரெண்டு மாதங்களா என்ன குருஜி?
மிதுன லக்னத்திற்கு செவ்வாய் தசை வருது. ஆனால் செவ்வாய் நல்ல வேளையாக பதினோராம் இடத்தோடு பரிவர்த்தனை ஆகியிருப்பது நல்ல அமைப்பு.
ஆமாம் குருஜி, சந்திரனோட
ஆமாம், உங்களுக்கு ஜோதிடம் கொஞ்சம் நல்லாவே வரும். புதன் வந்து சுக்கிரனோட குருவோடு சேர்ந்துருக்கிறாரா, இணைஞ்சு பார்த்து ஜோதிடம் நல்லா புரியும் உங்களுக்கு.
கடந்த ஆமாங்க ஆமாம் குருஜி, கடந்த ரெண்டு மாதங்களா உங்க வீடியோ பார்க்காம இல்லை குருஜி. இப்போ கொஞ்ச நாளாக தான் ஃபாலோ பண்றேன். ஆனா ரொம்ப அடிக்ட் ஆயிட்டேன் உங்ககிட்ட.
ஆமாம், சந்திரதசை வந்து உங்களுக்கு சந்திரதசையில் சூரிய புக்தியும் கூட கொஞ்சம் நல்ல புக்தி தான். இந்த அமைப்பில் செவ்வாய் தசை மிதுன லக்னத்துக்கு வரக்கூடாதுன்னு அடிக்கடி சொல்லுவேன்.
ஆமாம், பார்த்துருங்க குருஜி.
ஆனால் நல்ல வேளையாக அவர் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாமல் பதினோராம் இடத்துல பரிவர்த்தனை என்கின்ற அமைப்பில் தொடர்பாக இருக்கிறார்.
ஆமாங்க குருஜி.
என்ன இருந்தாலும் முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு தான் லைஃப்.
அப்படிங்களா குருஜி?
ராகுதசை நல்லா இருக்கும். ராகுதசை ஏன் நல்லா இருக்கும்னா, ராகு ராகுதசையை பற்றி நான் நிறைய பேசியிருக்கிறேன். ராகுதசைக்கு வீடு கொடுத்தவன் உச்சமாகணும்னு பேசுவேன்.
ம்
கன்னியா லக்கணத்திற்கு மட்டும் ராகு வீடு கொடுத்தவனோட உச்சனாக இருக்கக்கூடாது, மறைமுகமாக உச்சனாகணும்னு பேசுவேன். கன்னியா லக்கணத்திற்கு வீடு கொடுத்த புதன் பரிவர்த்தனை ஆகியிருந்தால் யோகம்னு சொல்லுவேன்.
ஓகே குருஜி.
உங்களுக்கு அது அப்படியே இருக்கு பாருங்க. அதாவது கன்னியா லக்கணத்துக்கு செவ்வாய் தசை உங்களுக்கு டல் அடிக்கிற சுமாரான தசை தான்.
சரிங்க குருஜி. சரிங்க குருஜி.
சரிங்களா?
சரிங்க குருஜி.
என்ன சவுண்டே டக்குன்னு உள்ளே இறங்கிடுச்சு.
ஆமா,
மறுபடியும் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. லக்னாதிபதி வலுத்தவனுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் வராது.
சொல்லுங்க குருஜி.
லக்னம் லக்னாதிபதி வலுத்தவனுக்கு.
ஆமா குருஜி, குருவும் பாக்குறாரு.
உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தை குருபார்க்கிறார், லக்னாதிபதியை குருபார்க்கிறார், ராசியை குருபார்க்கிறார்.
ஆமா குருஜி.
செவ்வாய் தசை ராசிநாதன் தசை. ஜோசியத்தில் லேசாக ஒன்று போட்டோன்னு அப்படியே புஷ்ஷுன்னு ஆயிடுறீங்களே நைன்டி கிட்ஸ். உண்மை உண்மையைத்தான் சொல்ல முடியும், அதுக்காக பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. செவ்வாய் தசை உங்களுக்கு தடைகளை கொடுக்கக்கூடிய தசை.
புரியுது குருஜி.
வாழ்க்கையில் முதல்ல தோத்தவன் பின்னாடி ஜெயிப்பான்.
புரியுது குருஜி.
வாழ்க்கையில் எப்போவுமே முதல்ல தோக்கணும். வாழ்க்கைக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது. இப்போ தான் உங்களுக்கு இருபத்தொம்போது வயசு.
ஆமாம் குருஜி. சில கேள்விகள் இருக்கு குருஜி.
லைஃப்பில் பட வேண்டிய கஷ்டங்கள், கிடைக்க வேண்டிய சறுக்கல்கள் எல்லாமே நாற்பது வயசுக்குள்ளே முடிஞ்சிடணும்.
புரியுது குருஜி.
இந்த அமைப்பின் அடிப்படையில் உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் ஹெலிகாப்டரில் கூட்டிகிட்டு போய் எவரெஸ்ட் சிகரத்தில் தனியாக விட்டுட்டு வந்தாலும் பொடி நடையாக நடந்து கீழே வந்துடுவீங்க.
புரியுது புரியுது குருஜி.
நான் இதை தான் நான் வந்து ஜோதிட நுணுக்கமாக சொல்கிறேன். எவ்வளோ கஷ்டம் வரும், அது லக்னாதிபதியின் வலுவை பொறுத்தது. எவ்வளோ அடித்தா நீங்கள் தாங்குவீங்கன்றது உங்கள் ஃபிசிக்கலி ஸ்ட்ரென்த்தை பொறுத்தது இல்லையா?
புரியுது புரியுது குருஜி.
ஒரு நோஞ்சான் ஒருத்தனை ரெண்டாயிரம் பலார்னு விடுறதுக்கும் நல்ல பைல்வான் ஒருத்தனை ரெண்டாயிரம் விடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அரை என்னமோ ரெண்டு அரை பலார் பலார். நோஞ்சான அடிச்சிங்கன்னா நாக்கு விட்டு அங்கேயே கீழே விழுந்துருவான், போனாலும் போயிடுவான். பைல்வான் அடிச்சிங்கன்னா தாங்கிக்கிட்டு இருப்பார் இல்லையா? இந்த இடத்துல அவயோக தசை என்ன செய்யும் என்பதை விளக்கிறதுக்காக உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிறேன்.
புரியுது குருஜி.
உங்களுக்கு செவ்வாய் தசை நெகட்டிவாக செய்யும். என்ன நெகட்டிவாக செய்யும்? தடைகளை செய்யும். சாப்பாட்டெல்லாம் பிடுங்க முடியாது. ஏன்னா சாப்பாடு ஏற்கனவே நல்லா போட்டு பிரியாணி மாதிரி புதன் சுபத்துவமாக இருக்கிறாரு, ச லக்னம் சுபத்துவமாக இருக்கிறது, ராசி சுபத்துவமாக இருக்கிறது. பிரியாணி தான் சாப்பிட போகிறீங்க. ஒரு மணிக்கு சாப்பிட வேண்டிய பிரியாணி ரெண்டரை மணிக்கு தான் வரும்.
புரியுது குருஜி.
தடை, புரியுதா?
புரியுது குருஜி.
ஒரு ஜாதகத்தில் ஏகப்பட்ட காம்பினேஷன்ஸ், ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது. செவ்வாய் தசை கண்டிப்பாக. இன்னொன்று காட் பிளஸ், ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாமல் பதினொன்றாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார். ஆக என்ன இருந்தாலும் ஒரு பகைவன் ஒரு மாதிரியாக வலுவிழந்திருக்கின்ற நிலைமைகளில் எதில் தடை ஏற்படும்? தனவரவில் தடை ஏற்படும். தனவரவில் தடை ஏற்பட்டால் வேலை, தொழில். இதுக்கு என்ன அர்த்தம்? செவ்வாய் தசை வரைக்கும் சொந்த தொழில் பண்ணக்கூடாது.
அப்படிங்களா குருஜி? கேள்வியே அது சம்மந்தம் சார் குருஜி.
ம்
கேள்வியே அது சம்மந்தமாக தான் வச்சிருக்கேன்.
நான் எப்பவுமே நான் வந்து கேள்விக்கு முன்னாடி பதிலை சொல்கிறாள் தானே.
ஆமா குருஜி, கண்டிப்பா.
செவ்வாய் தசை வரைக்கும் தொழில் பண்ணக்கூடாது. செவ்வாய் தசை வரைக்கும் வேலைக்கு போகணும்.
புரியுது குருஜி.
செவ்வாய் தசை வரைக்கும் பெரிய அளவில் வேலையை அப்படி இப்படிலாம் கிடைக்காது. நம்ம புத்திசாலித்தனத்திற்கு ஏற்ற வேலை கிடைக்காது. உண்மையிலேயே சில விஷயங்களில் பாதகங்களை, சாதகமற்ற தன்மைகளை தெரிஞ்சுக்கிறது நல்லது. செவ்வாய் தசை உங்களுக்கு நல்லா இருக்காது.
புரியுது குருஜி.
இது ஏன் இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன்னா உங்களுக்கு ஜோசியம் புரியும்.
ஆமா குருஜி.
ராகு தசை உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஏன்னா மறைமுகமாக ராகு வீடு கொடுத்தவன், அதாவது வீடு கொடுத்தவன் மறைமுக உச்ச வலுவில் இருக்கிறதுனாலையும் ராகுதசை வந்து என்னதான் இருந்தாலும் மூன்று ஒன்பது பாக்கியாதிபதி மாதிரியான அமைப்புகளில் வலுவாக தான் இருக்கிறார். சனியின் பார்வை பாக்கியாதிபதி அமைப்பையும் செய்யும். ராகுதசை உங்களுக்கு யோக தசை, குரு தசை உங்களுக்கு அளவற்ற யோகத்தை தரக்கூடிய தசை. அப்போ வாழ்க்கையில் முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு நல்லா தான் இருப்பீங்க, கவலைப்படாதீங்க.
புரியுது குருஜி.
என்ன கேட்கணும்?
குருஜி, இப்போ நான் வந்துட்டு சினிமா ட்ரை பண்ணலான்னு இருக்கேன்.
ம் ம் எது உங்களுக்கு தேவையில்லையோ, நாளைக்கு ஒரு வீடியோ வருது, சினிமாவில் சீரழிந்தவர் யாருன்னு ஒரு வீடியோ போட போகிறேன்.
சினிமாவில் டைரக்ஷன் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன்.
ஏன்னா உங்களுக்காக இல்லை, ஏற்கனவே இன்னைக்கு காலைல ஒருத்தருக்கு டிஸ்கஷனில் தான் பண்ணார். ஒருத்தர் சினிமா எப்படிலாம் அலக்கழிச்சதுன்றதுக்கு ஒரு உதாரண ஜாதகம் இருக்குது, நாளைக்கு போட போகிறேன். இந்த பாருங்கள், உங்களுக்கு என்ன தேவையில்லையோ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க இன்னும் ஏழு வருஷத்துக்கு.
இதுதான் குருஜி. ஆமாம். இல்லை குருஜி, ஐடியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். வேலையை விட்டு இப்போ ஸ்டாக் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் பெருசாக சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை.
இந்த அதான் செவ்வாய் தசை ஆரம்பிக்குதே இந்த மூணு மாதத்தில்.
அதுதான் சரி திருப்பி ஐடிக்கே வேலைக்கு போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
யானை வரும் யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே. அடுத்த மார்ச்சிலிருந்து உங்களுக்கு நான் உண்மையிலே உள்ளதை தான் சொல்லணும். ஃபோக்கஸ் ஃபேக்ட் ஃபேக்கு நம்பிக்கைகளை கொடுத்துடக்கூடாது.
புரியுது புரியுது குருஜி.
மிதுன லக்கணம், ஒவ்வொரு லக்கணத்திற்கும் எல்லா லக்கணங்களுக்கும் அவயோகர்கள் என்ன செய்வார்கள்ன்றது எனக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டு. இதில் மிதுன லக்கணத்துக்கு செவ்வாய் என்ன பண்ணுன்றதுக்கு நானே ஒரு உதாரணம். ஒரு ஒரு முழு பன்னிரெண்டு லக்கணங்களையும் அவயோக தசைகளை விரிவாக ஆராய்ஞ்சிருக்கிறேன்.
புரியுது, சொல்லியிருக்கீங்க.
கும்ப லக்கணத்துலலாம் சந்திர தசையை கேட்டால் கண்ணீர் கதையாக வரும். ஆக இப்போதைக்கு என்ன நடக்குதுன்னா, என்ன தேவையில்லையோ அதை செய்வீங்க, ஒன்றும் பண்ண முடியாது. என் பேச்செல்லாம் கேட்க மாட்டீங்க. கடவுளே வந்து இறங்கினால யோ போயா எனக்கு தெரியுமையா நான் புத்திசாலியான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இப்படி தான் இருக்கும். சரியா?
புரியுது குருஜி.
சரி, வேற என்ன கேட்கணும்? ஆனாலும் ஃபைனலாக நல்லா இருப்பீங்க.
குருஜி, எந்
செவ்வாய் தசை முடிகிற நேரத்தில் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் வாழ்க்கை செட்டில் ஆகும். வேறு ஏதாவது கேட்கணுமா?
எந்த எந்த தொழிலில் குருஜி வெற்றி பெறலாம்?
ராகு தசை உங்களுக்கு புதன் தசை மாதிரியே வேலை செய்யும். செவ்வாயிலெல்லாம் தொழில் பண்ணாதீங்க. ராகு தசையில் புதனுடைய காரகத்துவங்கள் ஐடி கீட்டி எல்லாமே உங்களுக்கு இதாக இருக்கும். ராகு தசையில் சினிமாவில் ஜெயிக்க முடியும். இயக்குனரில் அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு சினிமாவில் நடிக்கிறதுல ராகு தசையில் ஜெயிக்க முடியும்.
புரியுது புரியுது புரியுது.
பாக்கியாதிபதியுடைய பார்வை, சனியுடைய பார்வை வாங்கி ராகு வந்து மறைமுகமாக செவ்வாயுடைய அமைப்பு, மறைமுகமாக உச்சனுடைய வீட்டில் உட்காந்து அம்சத்தில் ராகு சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறனால ராகு தசையில் ஜெயிப்பீங்க. சரி, இதை இப்படி கூட கொண்டு வரலாம். இப்போவே சான்ஸ் கேட்டு அலைஞ்சாலன்னு அலைஞ்சா தான் அஞ்சு வருஷம் கழிச்சு சான்ஸ் கிடைக்கும்னு வச்சுக்கலாம். சரியா? செவ்வாய் தசை சுக்கிர புக்தியிலிருந்து நல்லா இருப்பீங்க.
சரி குருஜி.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி.